இந்த நாளிலும் நாம் ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தை நாம் திருப்பிக் கொள்வோம். Let us turn our Bibles to Genesis chapter 12 verse 2.
நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன். நீ ஆசீர்வாதமாயிருப்பாய்.
ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளிலும் இந்த வார்த்தையை உம்முடைய பிள்ளைகளாகிய எங்களுக்கு நீர்தாமே ஆசீர்வதித்து தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த வார்த்தையினுடைய முழு ஆசீர்வாதங்களையும் உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் பெற்றுக்கொள்ள தேவரீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்துகிறோம், ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆண்டவருடைய வார்த்தை, நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன் என்று சொல்கிறார். The word of God says, I will make you a great nation. நம்மை ஒரு பெரிய இனமாக மாற்றுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த உலகத்துல இந்த சூழல், எந்த சூழ்நிலையில ஆண்டவர் இந்த வார்த்தையை சொன்னார் என்று கேட்டால், ஆபிரகாம் அவருடைய மனைவி தனிமையா இருக்காங்க, குழந்தைகள் இல்லை. அந்த வேளையில ஆண்டவர் சொல்கிறார், நான் உன்னை பெரிய இனமாக மாற்றுவேன் என்று சொல்லி. நம்மெல்லாம் என்ன சொல்லுவோம், ஆண்டவரே ஏதாவது நடக்கிற மாதிரி ஏதாவது சொல்லுங்க, சும்மா ஏதாவது வாக்குத்தத்தம் சொல்றேன்னு சொல்லிட்டு இப்படிலாம் சொல்லிட்டு எங்களை என்ன செய்யாதீங்க, ஏமாத்தாதீங்க அப்படின்னு நம்ம சொல்லிடுவோம். ஆனா அவன் அதை விசுவாசித்தான். விசுவாசி இல்லையா சொல்லுங்க. கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் ஒரு வார்த்தையை சொல்லுவார் என்றால் அந்த வார்த்தையை நிச்சயமாக அவர் நிறைவேற்ற வல்லவர் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா.
அதனால எவ்விதமும் சந்தேகப்படக்கூடாது. விசுவாசிக்கிறவங்க இல்லையா சொல்லுங்க. இதை குறித்து ரோமருக்கு நிருபம் 4ஆம் அதிகாரத்தில் பவர் பாயிண்ட்ல இருக்காது. நானும் எப்படியோ போயிட்டே போகிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பவர் பாயிண்ட்ல இது கடைசியில் இருக்குது. ஆனால் அதில் நான் இப்பொழுது நான் ஆர்டர் படி இல்லை அதில். ஓகே, அப்போ ஆண்டவருடைய வார்த்தையை வாசிக்கும் பொழுது ரோமருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 19வது வசனம் சொல்கிறது, அவன் விசுவாசத்தில் பலவீனமாய் இருக்கவில்லை, அவன் ஏறக்குறைய 100 வயது உள்ளவனாய் இருக்கும்போது தன் சரீரம் செத்துப்போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்துப்போனதையும் எண்ணாதிருந்தான். தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். கரங்களை தட்டி ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்புகிறவங்களா கரங்களை ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா. நன்றி, நன்றி, நன்றி. தேவனை மகிமைப்படுத்தி அவன் விசுவாசத்தில் வல்லவனானான் என்று சொல்லப்படுகிறது. அப்ப இந்த 12ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை ஆண்டவர் அவனுக்கு சொல்லும் பொழுது அவன் தனிமையாய் இருக்கிற ஒரு மனுஷனாய் காணப்படுகிறான். தேவனுடைய வார்த்தை சொல்கிறது, ஆபிரகாம் ஒருவனாயிருக்கையில் தேவன் அவனை அழைத்தார். இன்றைக்கு நீங்க சொல்லலாம், நான் ஒருவனாயிருக்கிறேன். You might say that I am all alone. I don't have anybody who is a believer along with me. என்னுடைய வாழ்க்கையில என்னோடு கூட விசுவாசிக்கிறவங்க யாருமே இல்லை என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆண்டவர் சொன்ன வார்த்தையை நிறைவேற்ற அவர் வல்லவர் என்பதை நீங்களும் நானும் முழு நிச்சயமாய் நம்பி விசுவாசத்தில் நாம் வல்லவர்களாக வேண்டும் என்பதுதான் ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற வார்த்தை. ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கையில அவிசுவாசத்திற்கு அநேக சூழ்நிலைகள் இருக்கலாம், சந்தேகத்திற்கு அநேக சூழ்நிலைகள் இருக்கலாம். ஆனால் தேவனுடைய வார்த்தையை நீங்கள் அவர் நிச்சயமாய் நிறைவேற்ற வல்லவர் என்பதை முழு நிச்சயமாய் நம்பும் பொழுது கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில மேலான காரியங்களை செய்கிறார். இதெல்லாம் நம்ம ஏற்கனவே படித்து விட்டோம். ஆனா இன்றைக்கு நான் என்ன சொல்ல வரேன், ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து உங்கள் பெயரை பெருமைப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். விசுவாசிக்கிறோம் இல்லையா சொல்லுங்க. எனக்கு இந்த பெருமையே பிடிக்காது பாஸ்டர். இந்த பெருமை யாருக்கு தெரியுமா? அது சாத்தானுக்குரியது. அது எனக்கு தேவையில்லை, நமக்கு தேவையில்லை. ஆனா ஆண்டவர் உங்களை பெருமைப்படுத்துவேன்னு சொல்றாரு. ஒரு இல்லையா சொல்லுங்க. சாத்தான் தானாகவே பெருமைப்படுத்தும்படிக்கு தான் தன்னை உயர்த்தும்படிக்கு முற்பட்டான். நம்மெல்லாம் ஆண்டவர் நம்ம உயர்த்த வேண்டும் என்று நம்ம விரும்ப வேண்டும். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை பெருமைப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். அவர் பெருமைப்படுத்தினால் நிச்சயமா நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க. விசுவாசிக்கிறோம் இல்லையா சொல்லுங்க. பக்கத்துல உள்ள பார்த்து சொல்லுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீங்க. ஆமீன். கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவர். நாம் சுயமாக ஆசீர்வாதத்தை தேடுகிறது அல்ல, நாம் சுயமாக கர்த்தரை தேட வேண்டும். அல்லேலூயா. ஆசீர்வாதத்தை தேடுகிற மக்கள் அவர்கள் ஏமாந்து போவார்கள். ஆனால் கர்த்தரை தேடுகிற மக்கள் ஒரு நாளும் ஏமாந்து போக மாட்டாங்க. விசுவாசிக்கிறவர்களையா சொல்லுங்க. அப்ப நீங்களும் நானும் கர்த்தரை தேடுகிறபடியினால் கர்த்தர் சொல்கிறார், அவன் ஒருவனாய் இருக்கும் பொழுது, 17வது அதிகாரத்தை வாசிக்கும் பொழுது, நான் ஏற்கனவே சொன்ன ஒருவனாய் இருந்தான் என்று சொல்லி, 17வது அதிகாரத்தில் ஆண்டவர் சொல்கிறார், 1வது வசனம் 2வது வசனத்தை வாசிக்கும் பொழுது ஆண்டவர் அந்த சொல்கிறதை பார்க்கிறோம். ஆபிரகாம் 99 வயதான போது, எத்தனை வயசு? எத்தனை வயசு? வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்கு நம்மலாம் என்ன நினைப்போம்? நாளைக்கே நிறைவேறணும்னு நினைப்போம் இல்லையா? எப்போ நிறைவேறணும்னு நினைப்போம்? நாளைக்கே நிறைவேறணும். முதலாவது வாக்குத்தத்தம் எப்போ தெரியுமா? 75 வயதுல ஆண்டவர் கொடுத்தாரு. இப்போ 24 வருடங்கள் கழித்து 99வது வயதுல மறுபடியும் ஆண்டவர் பேசுகிறார். ஏன்னா இடையில ஆண்டவர் பேசல, ஒரு 13 வருஷம் ஆண்டவர் பேசல. ஏன் பேசல அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆண்டவருக்கும் ஆபிரகாமுக்கும் கொஞ்சம் சண்டை வந்துருச்சு. என்ன வந்துருச்சு? என்ன வந்துருச்சு? ஏன்? ஆண்டவருடைய வார்த்தையை அவன் கொஞ்சம் விட்டு விலகி, ஆமென், ஆகாரோடு சேர்ந்து இன்னொரு சந்ததியை உருவாக்கி விட்டான். அதனால ஆண்டவர் அங்க பேசாம ஆயிட்டார். 86 முதல் 99 வரைக்கும், 86 முதல், அதாவது 1986 இல்ல, அவனுடைய 86வது வயது முதல் இங்க ஒரு 99வது வயது வரைக்கும் என்ன இல்லை, ஆண்டவருக்கும் அவனுக்கும் இடையில ஒரு பேச்சு கட்டாயிடுச்சு. அப்போ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில ஆண்டவர் இப்ப மறுபடியும் பேசுகிறாரு. இந்த 99வது வயதுல பேசுகிறாரு. ஸ்தோத்திரம். பாருங்க எப்படி தெரியும்னா, 16வது வசனம், 16ஆம் அதிகாரம் 16வது வசனத்தை வாசித்தீங்கன்னா, ஆகார் ஆபிராமுக்கு இஸ்ரவேலை பெற்ற போது ஆபிராம் எத்தனை வயதா இருந்தா? 86 வயதா இருந்தான். 17வது வசனம், முதலாவது வசனம், 17ஆம் அதிகாரம் முதலாவது வசனம் என்ன சொல்கிறது? ஆபிராம் 99 வயது. அப்ப இந்த இடையில எவ்வளவு வயசு? 13 வயசு. அதுக்குள்ள ஒரு சாப்டரே இடையில அந்த சாப்டரே இல்லை, என்ன நடந்ததுன்னு ஒண்ணுமே இல்லை. 13 வருஷம். கர்த்தருடைய ஸ்தோத்திரம். அப்ப பாருங்க, என்ன சில வேளைகளில் நம்முடைய வாழ்க்கையில நம்ம ஆண்டோடைய வாக்குத்தத்தத்தை பெற்றிருப்போம், ஆனா இடையில கொஞ்சம் விலகி போயிடுவோம். விசுவாசியாம நம்ம மாமனார் சொன்னதை கேட்போம். கேட்கக்கூடாதுன்னு சொல்லல, தப்பா நினைக்காதீங்க. ஏதோ மாமனார்லாம் உங்களுக்கெல்லாம் இருப்பாங்க, எங்களுக்கெல்லாம் கிடையாது. ஆமீன். எங்க கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதனால நம்ம என்ன செய்யக்கூடாது?
விலகி போகக்கூடாது, ஆண்டவரத்தில் கேட்கணும். பாருங்க, சில சமயங்களில் மக்கள் சொல்லுவாங்க, இது இப்படி தான் சொல்லியிருக்கணும், இது இப்படி தான் கற்பனை பண்ணுவாங்க. கற்பனையெல்லாம் பண்ணக்கூடாது. வசனத்தில் என்ன சொல்லியிருக்குதோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணணும். வரலையா சொல்லுவோமா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சமீபத்தில் ஒரு கேள்வி கேட்டேன், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய ரகசிய சீஷன் யார் அப்படின்னு. ரகசிய சீஷன் யாரு? ரகசிய சீஷன் யார்? குவிஸ் அட்டன் பண்ணவங்க சொல்லாதீங்க, ஏன்னா உங்களுக்கு ஆன்சர் ஏற்கனவே தெரியும். ரகசிய சீஷன் யார்? ரகசிய சீஷன், அதாவது அந்தரங்க சீஷன். ஓகே, கரெக்டா சொன்னா அந்தரங்க சீஷன். இயேசுவின் அந்தரங்கமான சீஷன் யாரு? நிக்கோதேமுவா? எப்படி? அரிமத்தியா ஊராங்க. Thank you sister. கொஞ்சம் பேர் யோசிக்கிறாங்க, இதெல்லாம் bible இல் இல்லையே. எனக்கு தெரிஞ்ச யோசேப்பு, மரியாளுடைய ஹஸ்பண்ட் ஒரு யோசேப்பு உண்டு, அப்புறம் பார்வோன் வீட்டில் ஒரு யோசேப்பு உண்டு. இந்த யோசேப்பு எங்கேருந்து வந்தார்? நிறைய யோசேப்பு இருக்காங்க போல. நான் இது வரைக்கும் ஆபிரகாம் தான் நிறைய ஆபிரகாம் இருக்காங்கன்னு நினைச்சேன் bible இல். எப்படி bible இல் எத்தனை ஆபிரகாம் இருக்காங்க? நிறைய ஆபிரகாம் இருக்காங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா, ஆதியாகமத்தில் ஒரு ஆபிரகாம், மத்தேயுல ஒரு ஆபிரகாம், ரோமரில் ஒரு ஆபிரகாம், ஏகப்பட்ட ஆபிரகாம் இருக்காங்க பாருங்க அப்படின்னு நான் நினைச்சேன். இன்னைக்கு என்ன புதுசாக ஒரு யோசேப்பு, அரிமத்தியா ஊரானாகிய யோசேப்புன்னு சொல்றாங்க. அப்ப இது கேள்வி எந்த தெரியுமா விஷயம்? ஒருத்தவங்க வந்து சொல்றாங்க, நிக்கோதேமு அந்தரங்க சீஷன் அப்படின்னு. நான் சொல்றேன், bible இல் ஏதாவது வசனம் இருக்குதான்னு கேட்டேன். இல்லை, அவன் ராத்திரி வந்தான் பாருங்க, அவன் ராத்திரி வந்து இயேசுவோட பேசுனதுனால அவன் ஒரு அந்தரங்க சீஷன் அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னு சொல்றாங்க. ஏங்க, பகல் முழுவதும் வேலை செய்திருப்பான், அவன் ஆலோசனை சங்கத்தில் இருந்திருப்பான், ராத்திரி தான் அவனுக்கு டைம் கிடைச்சிருக்கும், ஆண்டவரை வந்து தேடி பார்த்து ஏதாவது டவுட்டு கேட்கலாம் அப்படின்னு. அதனால அவன் அந்தரங்க சீஷன் ஆயிடுவானா? அல்லேலூயா. நிறைய பேர் அப்படிதான் நினைக்கிறோம். வேதத்தில் இல்லாததை நம்மளே யூகித்து இப்படி இருக்கலாம் பாஸ்டர், அதனால நான் இதை செய்தேன் பாஸ்டர் அப்படின்னு இல்லை. இல்ல, வேதத்தின் அடிப்படையில் சொல்லும் பொழுது ஆண்டவர் சொல்கிறார், ஆபிரகாமுக்கு தரிசனமாகி நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு. ஆண்டவரால் அழைக்கப்பட்டவன் தான், ஆண்டவரை பின் சென்று வந்தவன் தான். ஆனா இப்போ ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? நான் சர்வ வல்லமையுள்ள தேவன். அப்படின்னா என்ன அர்த்தம்? என்னாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமே இல்லை. நான் சொன்னதை நிறைவேற்ற வல்லவர். நான் பொய் சொல்ல மனிதன் அல்ல, மனமாற மனுபுத்திரன் அல்ல என்று சொல்லுகிற தேவன் நான் எனக்கு முன்பாக நீ நடந்து கொண்டு, ஆமீன், அதாவது என்னை பிரியப்படுத்தும்படிக்கு நீ நடந்து கொள். அதாவது you walk before me and be blameless. Hallelujah.
நாலு பேர் என்ன சொல்லுவாங்க பாஸ்டர் அப்படின்னு பார்க்காதீங்க. கர்த்தர் என்ன சொல்லுவாருன்னு பாருங்க. அது எனக்கு முன்பதாக நடந்து கொள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு மனிதர்கள் பிறர் என்ன சொல்லுவார்கள் பார்க்கிறார்கள், ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் அதுதாங்க முக்கியம். வரலையா சொல்லுங்க. இன்றைக்கு நல்லா சொல்றவங்க நாளைக்கு தீய காரியங்களை உங்களை குறித்து சொல்லுவார்களா இருக்கலாம். அதற்காக நாம் கர்த்தரை விட்டு போகக்கூடாது, கர்த்தருடைய வார்த்தையை மறுதலிக்க கூடாது. நாம் எப்பொழுதும் கர்த்தருக்கு முன்பதாக நடந்து கொண்டு நாம் உத்தமனாய் இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு முன்பாக நடந்து கொண்டு அப்படின்னா என்ன தெரியுமா? நாம் எல்லாரும் எல்லா இடத்துலையும் ஒரு வசனத்தை வாசிப்போம். வீடுகள் பிரதிஷ்டை பண்ணும் பொழுது 2 சாமுவேல் 7ஆம் அதிகாரம் 29, இப்பொழுதும் உமது அடியானின் வீடு உமக்கு முன்பாக இருக்கும்படி இதை ஆசீர்வதித்தருளும். அப்போ கர்த்தருக்கு முன்பாக இருக்க வேண்டும். அதை எங்க சொல்றது? கர்த்தருக்கு முன்பதாக நடந்து கொள் அப்படின்னா கர்த்தருடைய பார்வையில் கர்த்தருக்கு பிரியமானதை நாம் செய்கிறவர்களாக நடந்து கொள்ள வேண்டும். அதுதான் ஆண்டவர் சொல்கிறார். முதலாவது, நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு. அப்ப அது வரைக்கும் உத்தமனா இல்லையா அப்படின்னு நம்ம கேட்கலாம். இல்ல, உத்தமன் தான். ஆனா ஆண்டவர் இடைக்கிடையே நம்ம என்ன செய்வாரு? சில வார்த்தைகளை நமக்கு என்ன சொல்ற உணர்த்துவார், சில வார்த்தைகளை ஞாபகம் ஊட்டுவார், சில வார்த்தைகளை நம்முடைய மனதிற்கு அவர் கவனத்திற்கு கொண்டு வருவார். ஹல்லேலூயா. அதனால எப்ப பார்த்தாலும் இதையே பேசுறாங்கன்னு இது ஆண்டவர் சில வேளை பேசுவார். எனக்கு முன்பதாக நடந்து கொண்டு நீ உத்தமனாயிரு என்று சொல்கிறதை பார்க்கிறோம். அப்போ ஆண்டவர் ஒரே ஒரு மனுஷனை அழைத்தார், அவனை பெரிய இனமாக நான் மாற்றுவேன் என்று சொல்வதற்கு அடிப்படையான ஒரு சட்டம், ஆண்டவர் கொடுத்த சட்டம், ஆண்டவர் கொடுத்த ஒரு உடன்படிக்கை இதுதான். நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு நீ உத்தமனாய் இரு என்று சொல்லி. அப்போ ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற வார்த்தையை நம்ம மறந்து விட, அவன் ஒரே ஒரு மனிதனாய் தான். பாருங்க, அவன் நெகேமியாவின் புத்தகம் 9வது அதிகாரம் 7வது வசனத்தை நம்ம வாசிக்கும் பொழுது, நெகேமியா 9:7, ஆபிராமை தெரிந்து கொண்டு அவனை ஊர் என்னும் கல்தேயரின் பட்டணத்திலிருந்து புறப்பட பண்ணி அவனுக்கு ஆபிரகாம் என்னும் பேரிட்ட தேவனாகிய கர்த்தர் நீர். ஹல்லேலூயா. பாருங்க, முற்பிதாக்கள் ஆபிரகாமை நினைக்கிறார்கள். அல்லது நெகேமியா, எஸ்ரா, யோசுவா போன்றவர், செருபாபேல், இவர்கள் எல்லாரும் அந்த இடத்துல பாருங்க அலங்கத்தை கட்டி நடத்தி வருகிற நாட்களில் சொல்கிறாங்க, நீர் ஆபிராம் என்று ஒரு மனிதனை தான் நீங்க தெரிந்து கொண்டீங்க, அவனை ஊர் என்னும் கல்தேயரின் பட்டணத்திலிருந்து புறப்பட பண்ணி. இந்த ஊர் அல்லது இந்த ஊர் என்ற கல்தேயரின் பட்டணம் எங்க இருக்கு தெரியுமா? இப்போ இருக்கிற ஈராக்ல பாக்தாத்துக்கு ஒரு 200 மைல் சவுத் ஈஸ்ட்ல இருக்கிற ஒரு பட்டணம் தான் இந்த ஊர் என்றதான கல்தேயரின் பட்டணம். இந்த தேசத்திலிருந்து ஆண்டவர் என்ன செய்தாரு? அவனை புறப்பட பண்ணினார். இதை குறித்து நாம் ஆதியாகமத்தின் புத்தகம் 17வது அதிகாரத்தை வாசிக்கும் பொழுது அங்கே தேவனுடைய வார்த்தை சொல்கிறது. ஸ்தோத்திரம். நான் ரெண்டாவது வசனம் சொன்னேன், அது ஒரு உடன்படிக்கை என்று சொன்னேன். ஆமென். அப்ப ஆண்டவர் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறார். நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாய் இரு என்று ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறார். அப்பொழுது ஆபிராம் என்ன செய்கிறான்? தேவனுக்கு முன்பதாக முகம் குப்புற விழுந்து அவன் வணங்குகிறான். அப்பொழுது தேவன் மறுபடியும் அவனோடு கூட பேசுகிறார். அப்பொழுது தேவன், நான் உன்னோடு கூட பண்ணுகிற உடன்படிக்கை என்னவென்றால், நீ திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாவாய். ஹல்லேலூயா. திரளான ஜாதிகளுக்கு நீ தகப்பனாவாய். அதுதான் திரளான இனங்களுக்கு நீ தகப்பனாக மாறுவாய். இனி உன் பேர் ஆபிராம் எண்ணப்படாமல் நான் உன்னை திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாக ஏற்படுத்தினபடியினால் உன் பேர் ஆபிரகாம் எண்ணப்படும். பாருங்க, இப்போ வந்து குழந்தை பிறந்துருச்சா? இப்ப குழந்தை பிறந்துருச்சா? பிறக்கல. ஆனா கர்த்தர் என்ன சொல்கிறாரு? நான் உன்னை திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாக ஏற்படுத்தினபடியால். அப்ப God has already predestined that he will be the father of many nations. Hallelujah. ஒரு ஹல்லேலூயா சொல்லுவோமா? But still he is not yet having any child. I mean, ஒரு குழந்தையுமே இல்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ ஆண்டவர் இந்த காரியத்தை அவனுக்கு சொல்லும் பொழுது அவன் என்ன யோசித்திருப்பான்? என்ன யோசித்திருப்பான்? ஆண்டவரே, இப்படியெல்லாம் நீங்க சொல்றீங்களே, நான் எனக்கு உண்மையாவே கிடைக்குமா இல்லையா என்று சொல்லி ஆண்டவர் அவன் கேட்டிருப்பான். கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் ஒன்று அறிந்து கொள்ள வேண்டும். சூழ்நிலைகளை நம்ம பார்த்தால் என்ன செய்து விடுவோம்? அவிசுவாசத்துக்குள்ள போயிடுவோம், தேவனை சந்தேக கொண்டு விடுவோம். ஆனால் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற அவர் வல்லவர் என்பதை அவன் விசுவாசித்தபடியினால் உன்னை மிகவும் அதிகமாய் பலுக பண்ணி உன்னிலே ஜாதிகளை உண்டாக்குவேன், உன்னிடத்திலிருந்து ராஜாக்கள் தோன்றுவார்கள் என்று சொல்கிறதை அவன் ஆண்டவர் அவனோடு கூட சொல்கிறதை பார்க்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் ஒன்று அறிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் உங்களை திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாக ஏற்படுத்துகிற தேவன். கரங்களை தட்டி ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்னைக்கு உங்களுக்கெல்லாம் நிறைய பிள்ளைகள் கிடையாது இல்லை, உங்களை ஆண்டவர் உயர்த்துவேன் என்று சொல்கிறார். ஹல்லேலூயா. உங்களுக்கு கீழே அநேக இனங்களை உங்களுக்கு கீழே அதிகாரத்திற்கு கீழே உங்க கொண்டு வருவார். ஹல்லேலூயா. அதாவது நான் என்ன சொல்ல போனா, God will bring many nations under your authority. விசுவாசிக்கிற இல்லையா சொல்லுங்க. நீங்க வேலை செய்கிற இடத்துல இருக்கலாம், போற சமுதாயத்திலாக இருக்கலாம், God will bring many people under our authority. Hallelujah. ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? Thank you. அப்போ இந்த உலகத்தில் நீங்க நினைக்கலாம், என்ன பாஸ்டர் நானும் ஒண்ணுமில்லை, எனக்கு ஒண்ணுமில்லை அப்படி. கர்த்தர் இதெல்லாம் நிறைய எக்ஸாம்பிள்ஸ் சொல்ல முடியும், பட் நான் இப்போ சொல்றதுக்கு வேற நேரம் இல்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பார்ப்போம், உதாரணமாக சொல்ல போனால் உங்கள் அலுவலகத்தில் பாருங்க, உங்கள் வாழ்க்கையில பாருங்க, எத்தனை பேரை உங்களுக்கு கீழே ஆண்டவர் உங்க அதிகாரத்திற்கு கொண்டு வந்திருக்கார். விசுவாசிகள் வரலையா சொல்லுங்க. அவங்களெல்லாம் உங்க இடத்துல வந்து ஆலோசனை கேட்கவும், உங்களிடத்துல வந்து அவங்க ரிப்போர்ட் பண்ணவும், உங்களிடத்துல வந்து அவர்கள் தாங்கள் செய்த காரியங்களை சொல்லவும் கர்த்தர் செய்கிறார் என்று சொன்னால் அது கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த ஆசீர்வாதம். விசுவாசிக்கிறீங்களா? ஒரு வழியா சொல்லுவோமா? நம்ம அந்த இடத்துல ஒரு சாதாரண ஒரு பொசிஷன்ல ஜாயின் பண்ணியிருப்போம். ஆனால் இன்றைக்கு கர்த்தர் நம்மளை ஆசீர்வதித்து அநேக ஜாதிகள், ஆமென், எந்தெந்த நாட்டு மக்கள் உங்களுக்கு கீழே வேலை செய்கிறாங்களோ எனக்கு தெரியாது, ஆனால் உங்களுக்கு கீழே அநேக இன மக்கள், அநேக தேசத்து மக்கள், அநேக நிற மக்கள் வந்து வேலை செய்வதற்கு கர்த்தர் உதவி செய்வார். கரங்களை தட்டி ஒரு அலையா சொல்லுங்க, ஒரு அலையா சொல்லுவாங்க. உங்களை ஒரு பெரிய இனமாக உங்களை மாற்றுகிறவர் இந்த இடத்துல வச்சிருக்கிறாங்க. அதனால நீங்க கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். ஹல்லேலூயா. ஒரு ஹல்லேலூயா சொல்லுவோமா? அதோடு மாத்திரமல்ல, 8வது வசனம் சொல்கிறது, 17:8 ஜெனசிஸ், நீ பரதேசியாய் தங்கி வருகிற கானான் முழுவதையும் உனக்கும் உனக்கு பின்வரும் உன் சந்ததிக்கும் நித்திய சுதந்திரமாக கொடுத்து நான் அவர்களுக்கு தேவனாயிருப்பேன் என்றார். ஹல்லேலூயா. உனக்கும் உனக்கு பின்வரும் உன் சந்ததிக்கும் நித்திய சுதந்திரமாக. God will give this Canaan as an everlasting possession and I will be their God. கர்த்தர் செய்தாரா இல்லையா? கானான் தேசத்திற்குள்ள, ஐ மீன், இந்த நாட்கள் இதை சொல்லும் பொழுது ஆண்டவர் என்ன செய்கிறாரு? இந்த எகிப்தி தேசத்தை பற்றியோ பார்வோனை பற்றியோ மோசேயை பற்றியோ எந்த திட்டத்தையுமே ஆபிரகாமுக்கு சொல்லல. சொன்னாரா? சொன்னாரா? இல்லை இல்லை. நீங்களெல்லாம் அதுக்கு பிறகு சொன்னாரு, இல்லைன்னு சொல்லல. அதுக்கு பிறகு ஆண்டவர் சொன்னாரு, நீங்கெல்லாம் 400 வருஷம் நீங்க போவீங்க, நீங்க போய் அங்க அடிமைகளா இருப்பீங்க, ஆண்டவர் உங்களை மறுபடி கொண்டு வருவார் என்று இதுக்கு பின்பதாக சொன்னதை நம்ம அறிந்திருக்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்ப பாருங்க என்ன விஷயம் அப்படின்னா, ஆண்டவர் பின் நாட்களிலே கானான் தேசத்திற்குள்ளே தேவனுடைய பிள்ளைகள், அதாவது இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து அந்த கானானுக்குள் பிரவேசித்து அங்குள்ள ராஜாக்களை எல்லாம் அழித்து அந்த தேசத்தை அவர்கள் சுதந்திரித்துக் கொள்வதற்கு கர்த்தர் இப்பவே இவங்களுக்கு அந்த வாக்குத்தத்தத்தை சொல்லியிருக்காரு. விசுவாசிக்கிறோம் இல்லையா சொல்லுங்க. அந்த கானான் தேசத்துல ஏற்கனவே நிறைய ராஜாக்கள் இருக்கிறார்கள். ஆனால் இந்த வாக்குத்தத்தத்தை ஆபிரகாமுக்கு ஆண்டவர் சொல்லும் பொழுது ஆபிரகாம் ஒருவனாய் இருந்தான். ஆனால் அவனுக்கு இப்படி பின் காலத்துல நடக்க போகுதுன்னு தெரியாது. அவனுடைய சந்ததிக்கு இதெல்லாம் நடக்க போகுது, நன்மையான காரியங்கள் நடக்க போகுது. இந்த சந்ததியில் உள்ள மக்கள் எல்லாரும் போயிட்டு அந்த கானான் தேசத்தில் உள்ளதான பல பல இன மக்கள், அதாவது உபாகமம் 7வது அதிகாரத்தை நீங்க படித்தீங்கன்னா அதுல இருக்கு, நம்ம ஏற்கனவே படித்திருக்கிறோம். நம்ம உபாகமம் 7வது அதிகாரம் 1வது வசனம் தொடங்கி பார்த்தீங்கன்னா அங்க இருக்கு. நம்ம ஏற்கனவே அதை நேற்று தினத்தில் உள்ள வீடியோல, அதாவது இன்றைக்கு பப்ளிஷ் பண்ண வீடியோல கூட அதான் சொல்லியிருக்கிறோம். டியூட்ரானமி 7:21, கர்த்தர் உங்களோடு இருக்கிறார், அவர் பயங்கரமும் அவர் வல்லமையுமான தேவன், அவர் உங்களுக்குள்ளே இருக்கிறார், அவர்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம் என்று அந்த வார்த்தை இந்த தினத்தில் பப்ளிஷ் பண்ணதான அந்த வீடியோவும் இன்னைக்கு இதுதான் இருக்குது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ இதை முன்கூட்டியே எத்தனையோ நூற்றுக்கணக்கான வருடங்களுக்கு முன்பதாகவே ஆபிரகாமுக்கு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப இன்றைக்கு உங்க வாழ்க்கையில சொல்லுகிற ஒவ்வொரு வார்த்தைகளையும் விசுவாசிங்க, கர்த்தர் நிச்சயமா நிறைவேற்றுவார். அதற்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். கரங்களை உயர்த்தி நன்றி செலுத்துவோமா? நீங்க அதற்காக பயப்பட தேவையில்லை. அதான் ஆண்டவர் சொல்கிறாரு. அப்போ அதுதான் சொன்ன, you no longer will be called Abram, your name will be Abraham, for I have made you a father of many nations. அநேக இனங்களுக்கு உன்னை ஜாதியாக மாற்றினேன் என்று சொல்கிறார். ஆமென். அதோடு மாத்திரமல்ல, 105வது சங்கீதம் 8வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, 1000 தலைமுறைக்கு என்று நான் உன்னை ஆமா உன்னோடு கூட பண்ணின உடன்படிக்கையை அவர் நினைவு கூறுகிற தேவன் என்று சொல்லப்படுகிறது. ஹல்லேலூயா. அவர் கட்டளையிட்ட வாக்கையும் ஆபிரகாமோடு அவர் பண்ணின உடன்படிக்கை எங்க இருக்குது? 17வது அதிகாரத்தில் தான் அந்த உடன்படிக்கை இருக்கிறது. அந்த உடன்படிக்கையையும் அடுத்த வசனத்தை வாசிக்கும் பொழுது 8 9வது வசனம், அவர் ஈசாக்குக்கு இட்ட ஆணையையும் என்றென்றைக்கும் நினைத்திருக்கிறார். கரங்களை தட்டி ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? அவர் கட்டளையிட்ட வாக்கையும் பண்ணின உடன்படிக்கையையும் ஈசாக்குக்கு இட்ட ஆணையையும் என்றென்றைக்கும் அவர் நினைத்திருக்கிறார். அதுதான் அடுத்த வசனத்தை நம்ம ஏசாயா 29வது அதிகாரம் 22வது வசனத்தை வாசிக்கும் பொழுது அங்கே தேவனுடைய வார்த்தை சொல்கிறது, அவர் ஆபிரகாமை அவர் மீட்டுக் கொண்டார். ஏசாயா 29:22, ஆபிரகாமை மீட்டுக் கொண்ட கர்த்தர் யாக்கோபின் வம்சத்தை குறித்து யாக்கோபு வெட்கப்படுவதில்லை, அவன் முகம் செத்து போவதும் இல்லை என்று சொன்னார். விசுவாசிக்கிறீங்களா? உங்க வாழ்க்கையில நான் என் முகம் செத்து போச்சு, ஐயோ எனக்கு அவமானமா போச்சு, நான் வெட்கமா அடைந்தேன் என்று சொல்லாத முறையில ஆபிரகாமை ஆண்டவர் ஆசீர்வதித்து அவனை மீட்டு கொண்டார். அவனுடைய சந்ததியாகிய ஈசாக்கின் வம்சத்தில் வந்த யாக்கோபுடைய முகம் என்ன செய்வதில்லை? வெட்கப்படுவதும் இல்லை, அவன் முகம் செத்து போவதும் இல்லை. உங்களுடைய முகத்தை தலை நிமிர்ந்து நடக்க செய்கிற வல்லமை உள்ள தேவன். எந்த இடத்துல நீங்கள் அவமானப்பட்டீர்களோ, எந்த இடத்துல நீங்கள் வெட்கப்பட்டு தலை குனிந்தீர்களோ, அந்த இடத்துல கர்த்தர் சொல்கிறார், நான் ஆபிரகாமை மீட்டுக் கொண்ட கர்த்தர் யாக்கோபின் வம்சத்தை குறித்து அவன் வெட்கப்படுவதில்லை, அவன் முகம் இனி செத்து போவதும் இல்லை என்று சொல்கிறார். உங்க வாழ்க்கையில இந்த தேவனுடைய வார்த்தை நிச்சயமாய் நிறைவேறும்.
அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆபிரகாமை ஆசீர்வதித்து அவனுடைய பெயரை பெருமைப்படுத்துவேன் என்று சொன்ன தேவன் அப்படியே செய்தார். இன்றைக்கு நீங்க கர்த்தரை விசுவாசிக்கிறீங்களா? உங்க வாழ்க்கையில எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் அவரை விசுவாசிங்க. உங்களுக்கு வயது சென்று விட்டது, காலம் கடந்து விட்டது, இனி நேரம் இல்லை, இனிமேல் இது முடியாது என்று சொல்லி நீங்கள் நினைக்க வேண்டாம். எல்லா சூழ்நிலையிலும் உங்களுக்காக அற்புதங்களை செய்கிற கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆபிரகாமை ஆசீர்வதித்து அவருடைய பெயரை பெருமைப்படுத்தின உம்முடைய தேவனுடைய கிருபைக்காக ஸ்தோத்திரம். கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகள் இதை கேட்ட இந்த வார்த்தையின்படியே அவர்கள் வாழ்க்கையிலே காலம் கடந்து போயிருக்கலாம், இனிமேல் இது நடக்காது என்று நினைக்கிற சாத்தியமில்லாத அநேக காரியங்கள் இருக்கலாம். கர்த்தாவே, நீங்க கூட இருந்து அவர்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க, அவர்களை வழிநடத்துங்க, அவங்களுடைய தேவைகளை சந்திங்க அப்பா. எதிர்மறையான எண்ணங்களை அகற்றி போடுங்க அப்பா. அவர்கள் வாழ்க்கையில நீங்களே பெரிய காரியங்களை செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். அவர்கள் உம்முடைய சாட்சிகளாக வாழ உதவி செய்தருளும். துதி கன மகிமை யாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.